வணக்கண்ணே, வணங்க. நல்லா இருக்கலாம், நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருங்க. அதாவது நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்னா காட்டு வரட்டு எப்படி பண்ண போறோம் பாருங்க. அதை தீ பத்த வைக்கணும். சட்டி எடுத்து வச்சுட்டு அப்படியே எண்ணெய் ஊத்தணும். அப்புறம் வெங்காயம் இருக்கு தெரியுமா, வெங்காயம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் போடணும். சூடா விட்டு சீரகம் வந்து பாத்துவாங்க, மலை சாரல் மாதிரி மனசுல அப்படி நினைச்சிட வேண்டியதான். மலை சாரல் எங்க சீரகத்தை அப்படி அப்படி தூக்கி விட வேண்டியது. என்ன பண்ண, வத்தலா பிச்சு பிச்சு போடணும் பார்த்துவாங்க உள்ள. எங்க தூத்துக்குடி சைடுல இது பேர் வத்தல்மோ. வீடியோ பாக்குற எல்லாரும் உங்க ஊர் சைடுல இது வந்து என்னென்ன பேரு? சென்னை சைடுல இது பேர் காஞ்ச மிளகான்னு சொல்லுவாங்க, வர மிளகான்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு பேர் சொல்றாங்க. ஆனா எங்க ஊர்ல நாங்க வத்தல் தான் சொல்லுவோம். இது வந்து கொஞ்சம் காரமா இருக்கிறது, கொஞ்சம் இல்ல, நல்லா காரமா இருந்தா நல்லா இருக்கும். கோழிக்கறி தூத்துக்குடினாலே உப்பு. நம்ம யூடியூப் சேனல் பேரு உப்பு மூட்டை தான். அதுக்கு அதுலயும் இருக்கு உப்பு. நம்ம சாப்பிடறதுக்கு சாப்பாடு போட வேண்டியது உப்பு. அதனால இப்ப உப்பு போடுறோம் பாருங்க. இதுல தண்ணி ஊத்துனோமா நினைக்காதீங்க, தண்ணி கிடையாது அது. அது சிக்கன்ல இருக்கும்ல, அந்த தண்ணியுமே இருக்கும்ல. குழம்பு வைக்கிற எல்லாருக்கும் தெரியும். யாரு தான் இப்ப நிறைய பேர் குழம்பு வைக்கா, எல்லாம் ஆர்டர் தானே பண்றாங்க. அதாவது எல்லாரும் சிக்கன்ல வந்து விதவிதமா குழம்பு பண்ணிருப்பீங்க, விதவிதமா கூட்டு வச்சிருப்பீங்க. அதாவது பெப்பர் சிக்கனு, சிக்கன் கைமா அப்படின்னு நிறைய பண்ணிருப்பீங்க. ஆனா சிக்கன்ல காட்டு வரட்டு பண்ணிருக்கீங்களா? காட்டு வரட்டுனா என்ன நினைக்க, காட்டு வரட்டுனா காட்டுல பண்ணாதான் காட்டு வரட்டு கிடையாது, வீட்லயும் செய்யலாம். அது எப்படின்னா அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா நல்லெண்ணெய், அப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் வத்தல். எங்க ஊர்ல நாங்க வத்தல்மோ, ஏன்னா வீடு எல்லாரும் பாப்பில்ல, அதனால சொல்றேன். காஞ்ச மிளகான்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. அது சீரகம், அப்புறம் சிக்கனு, இதெல்லாம் மொத்தமா போட்டு அப்படியே கிண்டி எல்லாத்தையும் எடுத்து கடைசியா ஃபைனல் டச்சா வந்திருக்கும். இதா இருக்கலாம், கேமராமேன் காட்டுப்பா. காட்டு வரட்டு, காட்டு வரட்டு. இது வந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அடடா, வேற லெவல்ல சூப்பரா இருக்கு. இதை வந்து நீங்க வந்து வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க கேட்கலாம், என்னப்பா பனை ஓலையில வச்சிருக்கீங்க? பனை ஓலையில வச்சாலே அதோட டேஸ்டும் அதோட வாசம் வேற லெவல்ல இருக்குங்க. நம்ம இடத்த சுத்தி பாருங்க, கேமரா சுத்தி காட்டுப்பா. இதுதான் நம்மளோட லொகேஷனு, வேற லெவல்ல இருக்கும். நம்ம ஒரு பசங்க கூட எல்லாம் சேர்ந்து எப்படி அழகா ஒரு காட்டு வரட்டு போட்டிருக்கோம். பசங்க எல்லாம் கொஞ்சம் காமிச்சுக்கோ தம்பி, கை காட்டுங்கப்பா. நீங்களும் உங்க ஊர்ல எதுவுமே பசங்களோட இல்ல ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சின்ன பட்ஜெட்ல கொஞ்ச நேரத்தை ரெடி பண்ணி சாப்பிட வேண்டிய சாப்பாடு தான் இந்த காட்டு வரட்டு சிக்கன். காட்டு வரட்டு சிக்கன் எதுவுமே நீங்க வாங்கி வாங்கி சாப்பிடறோட செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.